புரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaranஇன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்து இருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நாம் எல்லாருமே இன்றைய தினம் வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு முக்கியத்தை கொடுத்துட்ருக்கோம். வாஸ்து இல்லாத வீடும் இல்லை, வாஸ்து இல்லாத நாடும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த வாஸ்து. நாம் ஒவ்வொருத்தரும் குடியிருக்கக்கூடிய இல்லம் என்பது கோவில் போன்றது. கோவிலில் எவ்வளவு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி வருகிறதோ, அங்கு மக்கள்லாம் வர்றாங்களோ, அங்கே முக்கியமாக அந்த ஆலயம் கருதப்படுகிறதோ, அதுபோல நாம் வாழக்கூடிய வீடும் இல்லங்களும். இந்த வீட்டின் மீது எல்லாருக்குமே ஒரு ஈர்ப்பு இருக்கும். என்னோட கனவு என்ன அப்படின்னு ஒருத்தர் கேட்டீங்கன்னா, ஒரு சொந்த வீடு கட்டணும் சார், அதுக்கப்புறம் ஒரு கார் வாங்கணும் சார், இப்படியெல்லாம் ஒரு கனவுகள் இருக்கும். என்னதான் நாம் ஒரு சொகுசான வீடுகளில் வாடகை வீட்டில் இருந்தாலும் நமக்குன்னு உள்ள ஒரு சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சுகம் கிடைக்காது. அந்த அற்புதமான இடம் எங்கே கிடைக்குதுன்னா, நாம குடியிருக்கக்கூடிய வீட்டில் கிடைக்குது. நிறைய இடங்கள்ல வாஸ்து பார்க்க போகிற போது, இன்றைய தினம் கூட 2 மணிக்கு மேலே நான் ஒரு வாஸ்து பார்க்க போகிறோம். ஒரு வாஸ்து தெரியாம நிறைய பேருக்கு வாஸ்து பற்றி தெரியல, தப்பு தப்பா குறித்து கொடுக்குறாங்க. கிணறு எங்கே போடணும், பாத்ரூம் எங்கே போடணும், நிறைய இடங்கள்ல தப்பு தப்பாக இருக்கு. இந்த தப்பு தப்பாக குறித்து கொடுக்கறதுனால அந்த வீடுகளில் நிறைய பிரச்சனைகளோட வாழ்கிறாங்க. வாஸ்துப்படி வீடு அமையாத போது அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவங்களுக்கு ஒன்று உடல்நல பிரச்சனை, அல்லது பொருளாதார பிரச்சனை, அல்லது குழந்தைகள் சிறப்பாக இல்லை, அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு திருமணம் நடக்கலை. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய வீடுகளில் நிறைய இடங்கள்ல நடக்குது.
இதற்கு காரணம் நம் வீட்டை சரியாக அமைத்து கொள்ளாத போது இல்லீகலான விஷயங்களும் அங்கே நடக்கிறது. தவறுதலான செயல்பாடுகளால் அந்த குடும்பம் தடுமாறுகிறது. சார், வாழ்க்கைனா கணவன் மனைவி குடும்பத்தோட மகிழ்ச்சியாக வாழணும், அதுதான் வாழ்க்கை. கணவன் ஒரு பக்கம் மனைவி ஒரு பக்கம் வாழ்றது வாழ்க்கை இல்லை. நிறைய சம்பாதிக்கலாம், பொருளாதாரம் ஈட்டலாம், அது சிறப்பான வாழ்க்கையை தருகிறதா அப்படின்னா அது ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கு. நிறைய இடங்கள்ல நான் போய் பார்த்து ஒவ்வொரு வீட்லையும் வாஸ்து குறைபாடுகளை இருந்து அதை நிவர்த்தி செய்த பிறகு அவருடைய வாழ்வாதாரம் சிறப்பாக இருப்பதற்கு காரணம் நாம் வசிக்கக்கூடிய இல்லங்கள் சரியில்லாத போது. நீங்கள் யாரோ ஒரு ஜோதிடர்கிட்ட போய் ஏதோ சிம்பிளாக பார்க்குறவங்ககிட்ட போய் வாஸ்து தெரியாதவங்ககிட்ட போய் வாஸ்தை பற்றி பார்த்து அவரும் ஏதோ ஒரு விஷயத்தை தெரியலேன்னு சொல்லாமல் நம்மகிட்ட கேட்டாங்களேன்னு சொல்லி எழுதி கொடுக்குறவங்களும் இருக்காங்க. இதன் பிறகு அந்த வீட்டில் போய் இருந்துட்டு ரொம்ப சிரமப்படக்கூடிய மக்களையும் நான் பார்க்குறேன். அவ்வளவு பெரிய நிலைக்கு தள்ளப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. எப்போதுமே முன்கூட்டியே உங்களுடைய வாஸ்தை நீங்கள் தெளிவுபடுத்திக்கோங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் சிறப்பாக இருக்கும். சரி, இப்போ ஒவ்வொரு விஷயத்தை பற்றி வாஸ்தை பற்றி நம்ம படிப்படியாக